பிரான்சில் போலி வங்கி ஆலோசகர்கள், போலி நிதி முதலீடுகள் மற்றும் நிதி மோசடிகளில் அடையாள திருட்டு சம்பவங்கள் பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. இது தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என நிதிச் சந்தைகள் ஆணையம் நேற்றைய தினம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்து நானூற்று அறுபது வலைத்தளங்கள் பெயர்கள் அல்லது மின்னஞ்சல் முகவரிகளை அங்கீகரிக்கப்படாத அல்லது மோசடியான சலுகைகளுக்காக தங்கள் கருப்பு பட்டியலில் சேர்த்தனர். உதாரணமாக போலி சேமிப்பு புத்தகங்கள், போலி நிதி முதலீடுகள் அல்லது போலி தரகர்கள் போன்றவற்றால் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட நிதி நிறுவனங்களின் அடையாள திருட்டை உள்ளடக்கியது. மோசடி செய்பவர்கள் சில சமயங்களில் ஆள்மாறாட்டம் செய்யும் அளவுக்கு செல்கிறார்கள் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டாளர்களின் கண்காணிப்பு இருந்த போதிலும் விழிப்புணர்வு இன்றியமையாததாகவே காணப்படுகிறது. சேமிப்பாளர்களை பாதுகாக்கவும் துறை நடைமுறைகளை ஒழுங்குபடுத்தவும் செயல்படும் ஏசிபிஆர் மற்றும் ஏஎம்எஃப்பின் கூட்டு காப்பீட்டு வங்கி சேமிப்பு பிரிவின் ஆண்டு அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது அவர்களின் பிரதிநிதிகளை எச்சரித்தனர். இந்த மோசடிகள் கல்வி அளவை பொறுத்தது அல்ல, சமூக வர்க்கத்தை சார்ந்தது அல்ல, வயதை பொறுத்தது அல்ல என்பதனால் அனைவரும் கவனத்துடன் இருக்க வேண்டும் என அதிகாரிகள் எச்சரித்தனர். உங்கள் நிதி ஆலோசகர் என்று கூறிக்கொள்ளும் ஒருவருக்கு ஒருபோதும் தொலைபேசியில் பதிலளிக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.